ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது டிக்டாக்ல எப்படி பணம் சம்பாதிக்கிறதுன்னு சொல்லித்தான். எங்களோட சேனலுக்கு நீங்கள் புதுசான்னு சொல்லி சொன்னால் எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து நாங்கள் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம். டிக்டாக் ஆப்பை வந்து கிட்டத்தட்ட எட்டு மில்லியன் யூசர்ஸ் வந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் இது போன்ற நிறுவனங்கள் வந்து இந்த எண்ணிக்கையை ரீச் பண்ணுறதுக்கு பல ஆண்டுகள் எடுத்தது. ஆனால் டிக்டாக் வந்து குறுகிய காலத்துக்குள்ளேயோ ரீச் பண்ணிட்டுது. இதில் முக்கிய காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இதை யூஸ் பண்ணுறது சரியான ஈஸி. ஃபேஸ்புக், ட்விட்டரை பார்த்தோம்னா நாங்கள் ஃப்ரெண்ட்ஸை வந்து அப்டேட் பண்ணணும் அல்லது ஃபாலோ பண்ணணும். ஃபேஸ்புக் ஃபேஸ்புக் பேஜை வந்து லைக் பண்ணணும். அதை மாதிரியே தான் ட்விட்டரும். அப்போதான் அவையின் கண்டென்ட்களை நாங்கள் பார்க்க முடியும். ஆனால் இந்த டிக்டாக் வந்து நாங்கள் விரும்பின வேலை வந்து ஃபாலோ பண்ணலாம். அப்படி இல்லை என்றாலும் இந்த ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணின உடனே நமக்கு வந்து அந்த டைம் லைனரில் வந்து வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக ப்ளே ஆகும். நாங்கள் வந்து ஸ்கோர் பண்ண பண்ண அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து கொண்டே இருக்கும். இந்த ஆப்பை வந்து நூற்றி எழுபத்தஞ்சு நாடுகள்லையும் எழுபத்தஞ்சுக்கு மேற்பட்ட லாங்குவேஜஸ்லையும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ டிக்டாக் நிறுவனம் வந்து இதுலேருந்து பணம் சம்பாதிக்குது, ஓகே. ஆனால் நாங்கள் வந்து இதுலேருந்து எப்படி பணம் சம்பாதிக்கிறதுன்றது தான் பார்க்க போகிறோம். ஆரம்பத்தில் டஃப்மேஷ் வீடியோஸ் மட்டுமே பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. பிறகு sports, cooking, comedy, travels, arts, music, fitness என்று சொல்லிக்கொண்டே போகலாம். ஸோ கிரியேட்டர்ஸ் வந்து தங்களுக்கு எந்தெந்த துறையில் வந்து திறமை இருக்குதோ அதை வந்து வெளிப்படுத்தினாங்க. அந்த அந்த கேட்டகரியில் இருக்கிற யூசர்ஸ் தங்களுக்குன்ற ஃபாலோவர்ஸை வந்து உருவாக்கினாங்க. சரி, இப்போ டிக்டாக் யூஸ் பண்ணுறது எப்படி, எங்களோட பிஸ்னஸை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறது எப்படின்றதை பார்ப்போம். நீங்கள் ஒரு ஸ்டூடியோ ரன் பண்ணுறீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸை வந்து நீங்கள் ஒரு வீடியோவாக எடுத்து டிக்டாக்ல பப்ளிஷ் பண்ணலாம். அல்லது உங்களோட ஃப்ரெண்ட்ஸை வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணி அதை நீங்கள் எப்படி எடுத்தீங்கன்றதை வீடியோவாக எடுத்து போஸ்ட் பண்ணலாம். அடுத்தது வந்து உங்களுடைய ஏரியாவில் இருக்கக்கூடிய டூரிஸ்ட் பிளேஸை வந்து வித்தியாசமான முறையில் ஃபோட்டோஸ் எடுத்து அதையும் போஸ்ட் பண்ணலாம். ஸோ இதன் மூலம் உங் உங்களுக்குன்னு சொல்லி ஒரு ஃபாலோவிங் ஒன்று உருவாகும். அதன் மூலம் உங்களுக்கு மந்த்லி ஆர்டர் வரும். இதன் மூலம் நீங்கள் சம்பாதிக்கலாம். அடுத்தது வந்து டிக்டாக்ல ப்ராடக்ட்களை விற்கலாம், வாங்கலாம். அதுக்கு இப்போ உதாரணம் சொல்கிறேன்னு சொல்லி சொன்னால் இந்தியாவிலேருந்து முயல் எண்ணெய் வருது. அந்த முயல் எண்ணெயை வந்து இப்போ இப்போ வந்து இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து முடி கொட்டுற பிரச்சனை எல்லாருக்குமே இருக்குது. அப்போ அந்த முயல் எண்ணெய் வந்து பேபி ஹேர் வந்து வளர வைக்குதாம். அப் அதன் மூலம் வந்து நாங்கள் இப்போ வேண்டுறண்டாலோ விற்கிறண்டாலோ இப்போ எங்களுக்கு கண்டெக்ட் நம்பர் இல்லைன்னு வையுங்க, அதை வந்து ஸ்க்ரீனில் இருந்தேன்னு சொல்லி சொன்னால் அதன் மூலம் நாங்கள் விற்கலாம், வாங்கலாம்.
அடுத்து பாப்புலாரிட்டி. டிக்டாக்ல வந்து பாப்புலராக இருக்கிற கிரியேட்டர்ஸ்களுக்கு சின்ன திரையில் நடிக்கிற வாய்ப்பு கூட கிடைச்சிருக்குது. அடுத்தடுத்த லெவலுக்கு போய்கொண்டிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு இப்போ உங்கள் மீனவன், அவர் வந்து மீன் பற்றிய நிறைய தகவல் வந்து சொல்லுவார். அவர் வந்து யூடியூப் சேனலை வந்து உருவாக்கி அதன் மூலம் அவர் வருமானத்தை வந்து ஏற்படுத்துகிறார். இது போல் உங்களுடைய டிக்டாக் பாப்புலர் ஆச்சுதுன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து யூடியூப் சேனல் வந்து உருவாக்கலாம். அதனுடைய லிங்கை வந்து இங்கே கீழே கொடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதன் மூலம் சப்ஸ்கிரைபர் உருவாகுவாங்க, உங்களுக்கு வியூவர்ஸ் அதிகரிக்கும். அதன் மூலம் நீங்கள் வந்து பணம் சம்பாதிக்கலாம். இது போன்ற தகவல்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சு கொள்றதுக்கு எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.